பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். February sixteenth two thousand twenty த்ரீயின் Padhivai Azhithu Vidu என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். என்னிடம் சிலர் தங்களுக்கு விரோதமாக செய்த சில காரியங்களை மன்னித்து விட்டதாக சொல்வார்கள். ஆனால் பின்னர் மற்றவர் செய்த அத்தனை காரியங்களையும் பட்டியலிட்டு மறக்காமல் வைத்து மறக்காமல் ஞாபகம் வைத்து சொல்வார்கள். அவர்கள் மன்னித்து விட்டதாக நினைக்கலாம். ஆனால் இன்னும் மற்றவர்கள் தங்களுக்கு விரோதமாக செய்த குற்றங்களை மனதில் பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் உண்மையில் தங்கள் மனதிலிருந்து அந்த நினைவை அழிக்கவில்லை. தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கொலோசெயர் ரெண்டு பதிமூணு பதினாலில் பவுல் இவ்வாறாக எழுதியுள்ளார்: உங்கள் பாவங்களினாலேயும் விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களையும் அவரோடே கூட உயிர்ப்பித்து அக்கிரமங்களை உங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து நமக்கு எதிரடையாகவும் சட்டங்களால் நமக்கு விரோதமாயிருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவிலிராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து. தேவன் நம் எல்லா அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னித்து விட்டார். பவுலின் காலத்தில் நீங்கள் யாரோ ஒருவர் செலுத்த வேண்டிய கடன்ல கடன்களை ஒரு பட்டியலாக இட்டு சான்றிதழ், அதாவது சர்டிபிகேட் போல எழுதலாம். பவுல் இவ்வாறாக சொல்கிறார், நாம் நாம் கட தேவனுக்கு பட்ட கடனை எல்லாம் நம் சார்பாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக செலுத்திவிட்டார். அது என்றைக்கும் நீக்கிவிட்டார். இதே மாதிரி நாமும் பிறர் நமக்கு செய்த செய்தவற்றை மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு எதிராக மற்றவர் செய்த பாவ செயல்களை பட்டியலிட்டு நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? பதிவை துடைத்து மன்னிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அல்லவா? சின்ன ஜெபம் செய்திடலாம். நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, கொடுத்த இந்த அருமையான குறு செய்திக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு விரோதமாய் செய்தவ செய்தவர்களை, எங்களுக்கு விரோதமாக தீங்கிழைத்தவர்களை நாங்கள் மன்னிக்க, மறக்க, அதில் நினைவில் வைக்காமல் மன்னித்து விட எங்களுக்கு கிருபையை கொடுங்க, உதவி செய்யுங்க என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீங்க எங்களுடைய அநேக பாவங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களுக்கு மன்னிக்க எங்களுக்கு கிருபை தாங்க, பலனை தாங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த குறும் செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.